Welcome to my channel Cook and Cultivate. இன்றைக்கி நம்ம பிஞ்சு பலாக்காயில் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பிஞ்சு பலாக்காயை வாங்கிட்டு அதை நல்லா மேல் தோலியெல்லாம் எடுத்துட்டு இது போல் பொடி பொடியாக நம்மளால் எவ்வளோ சின்னதாக நறுக்க முடியுமோ நறுக்கி குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு ரெடி பண்ணி வச்சுப்போம். இப்போ புதினா நிறையா கட்டாக எடுத்து அதையும் நறுக்கி வச்சுப்போம். கொத்தமல்லியும் கொஞ்சம் நிறையா எடுத்து நறுக்கி வச்சுப்போம். நீல வாக்கில் வெங்காயத்தை நறுக்கி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுப்போம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறோம். குக்கர் பேன் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெயை விட்டுப்போம். தாராளமாக எண்ணெயை விட்டுட்ட பிறகு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நறுக்கின வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. இப்போது ரெண்டு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருப்போம். அந்த தக்காளியும் போட்டு வெங்காயத்தோடையே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளியும் ரொம் ரெண்டு பேரும் நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். பக்கத்துலேயே கிச்சன் பக்கத்துலேயே காக்கா வேற கத்திக்கிட்டே இருக்குது, ரெடி ஆயிடுச்சான்ட்டு. இப்போது வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அவங்களையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ தான் நம்ம ஸ்பைசஸை போட்டு வதக்க போகிறோம். ஏன்னா நீயா நானா ஷோவில் அவர் பிரியாணி மாஸ்டர் சொன்னார் இல்லைங்களா, பிரியாணி செய்கிறச்சே இப்போ தான் போடணும்னு. அது போல் நம்ம ஸ்பைசஸை பிரியாணி ஸ்பைசஸை இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு வதக்கிறச்சே போட்டுருவோம். இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியும் புதினாவையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம் தாராளமாக போடுங்க, அது வாசனையை நல்லா தூக்கி எடுத்து கொடுக்கும். ஸோ கொத்தமல்லியும் புதினாவையும் பொடி பொடியாக எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கி அவங்களையும் சேர்த்து வதக்கி விட்டுருவோம். இப்போ கெட்டியாக ரெண்டு கரண்டி தயிர் விடுறேன் நான். நல்லா கெட்டியாக புளிப்பே இல்லாத தயிர் ரெண்டு கரண்டி விட்டுருக்கேன். அவங்களையும் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். கூட உப்பு சேர்த்துப்போம். இந்த சாதம் செய்கிறதுக்கு தேவையான உப்பு, காரத்தூள் போட்டுக்கலாம், பிரியாணி மசாலா தூள் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு நல்லா வதக்கி வருவோம். அந்த தயிரில் இருக்கிற அந்த அப்படியே தயிர் இந்த காரத்தூள் எல்லாம் சேர்ந்து வரங்க வதங்குறச்சவே எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பலாக்காய், அதையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவோம். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா அருமையான கலவை மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இதுவே வாசனையாக கமகமானு இருக்குது செய்யறச்சேவே. இப்போ இந்த பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான தண்ணியை விட்டுப்போம். நான் இன்றைக்கி ஆர்டினரி ரைஸ் தான் எடுத்தேன், அதாவது நார்மல் பச்சரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த சாதம் செய்கிறதுக்கு தேவையான தண்ணியை விட்டுட்டு ஊற வச்ச அரிசியை போட்டு ஒரு கால் மணி நேரம் தம் போடுவோம். அதுவும் சிம்மில் போடணும். நல்லா கலரி விட்டுருவோம். அரிசி அந்த பலாக்கா எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் அப்படியே அவங்கள டச் பண்ணாமல் அப்படியே நம்ம விட போகிறோம்.
இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு சூப்பரான உதிரு உதிராக அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டெம்டேட்டாக இருக்கிற மாதிரி பலாக்கா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு சூடாக சாதத்துக்கும் இந்த வெங்காய ரைத்தா வித் புதினா கொத்தமல்லியோடு போட்ட ரைத்தாவை நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக இது மாதிரி நமக்கு பலாக்கா கிடைக்கிற பொழுது குழந்தைங்களுக்கும் இது மாதிரி செய்து கொடுத்துட்டா டக்குன்னு நமக்கு சமையல் கடகடன்னு ஆகிடும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.